வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் ஒரு ஹாப்பியான செய்தி. மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து அமல்படுத்தினாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தினாங்க. அப்போ கூட இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க மாநிலத்தில் இதை வந்து அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், பினராயி விஜயன் சொன்னார், மம்தா பானர்ஜி சொன்னாங்க. இது மாதிரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளாளுக்கு வாய்ஸ் வந்து கொடுத்தாங்க. அப்போ கூட அமித்ஷா சொன்னாரு, இதை எப்படிங்க உங்களால வந்து தடுக்க முடியும்? சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களால தடுக்க முடியும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கேள்வி வந்து கேட்டிருந்தாரு. இப்போ என்ன ஹாப்பியான நியூஸ் அப்படின்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்த சிறுபான்மையின மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அங்க இருக்கக்கூடிய டார்ச்சர் காரணமாக அங்கிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வந்திருப்பாங்களே, அவங்கள 300 பேருக்கு முதன்முறையாக குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு கீழே குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. அந்த குடியுரிமைக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை மத்திய உள்துறை செயலாளர் இருக்கார்ல, அவங்க அந்த மக்களுக்கு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், தேர்தல் ஆணையம் நோக்கி விரைந்த பாஜக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் மற்றும் அர்ஜுன் மேக்வால் அப்படிங்கிற மத்திய அமைச்சர், இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு புகார் வந்து கொடுத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் மீது உடனடியாக ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. என்ன காரணம்? ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலியில நடந்த ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? பிரதமர் மோடி அவர்கள் இந்திய ராணுவத்தை ரெண்டா வந்து பிரிச்சிருக்காரு. இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய 2 கேட்டகரியில முதல் கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா ஏழை வீட்டு குழந்தைகள், சன்னா புவர் இருக்காங்க, தலித் இருக்காங்க மற்றும் சிறுபான்மை மக்கள் வந்து முதல் கேட்டகரியில இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து கிடையாது. இது மாதிரி பென்ஷனு, இது மாதிரி எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் அவங்களுக்கு இல்லை. அதுக்கு மோடி என்ன பேர் வச்சிருக்காருன்னா அக்னிவீர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு அவங்களுக்கு. இதுவே இந்திய ராணுவத்துல ரெண்டாவது கேட்டகரி இருக்காங்க பாத்தீங்களா, அங்கே ரிச்சான மக்கள் வந்து இருக்காங்க, ரிச்சான ஃபேமிலியை சேர்ந்தவங்க ரெண்டாவது கேட்டகரியில் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா சலுகையும் மோடி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு மிக கடுமையான எதிர்ப்பை பாஜக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நேஷனல் செக்யூரிட்டிக்கு எதிரான பேச்சு அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து புகார் வந்து கொடுத்திருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இந்த அக்னிவீர் ஸ்கீமெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லா நாடுகளும் சில நாட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் கட்டாயமாக, இளைஞர்கள் இளம்பெண்கள் கட்டாயமாக 2 வருஷம் 3 வருஷம் ஆர்மியில இருக்கணும் அப்படிங்கிற ரூல்லாம் நிறைய நாடுகள்ல இருக்கு. சில நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அக்னிவீர் ஸ்கீம் மாதிரி அவங்க நாடுகளில் ஒரு ஸ்கீம் வச்சிருப்பாங்க. இவங்க எதுக்காக பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு வார் டைம் வருது, போர்க்காலம் வருது அப்படின்னா அப்ப இது மாதிரி ஆர்மி ட்ரைனிங் எடுத்தவங்க வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ட்ரைனிங் எடுத்தவங்க போரில் வந்து ஈடுபடுத்தப்படுவாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவும் ஏதாவது ஒரு அவசர காலகட்டத்தில் வந்து இது மாதிரி ஆர்மியில் ட்ரைனிங் எடுத்தவங்க 2 வருஷம் 3 வருஷம் ஆர்மியில் இருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணுவாங்க. அதனால அக்னிவீர் அக்னிபாத் அப்படிங்கிற ஸ்கீம் நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. இந்த 2 வருஷம் 3 வருஷம் கோர்ஸ் முடிஞ்ச பிறகு ஆர்மியில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்லாம் வந்து கிடைக்குது அப்படின்னா அது பெரிய ஒரு வேல்யூவாக பார்க்கப்படும். வேற எந்த ஒரு பிரைவேட் செக்டாரில் வேலைக்கு போகும்போது முன்னுரிமை வந்து அவங்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த அக்னிபாத் ஸ்கீமை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது எதிர்கட்சிகள் பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அக்னிபாத்தில் சேரக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களுடைய அந்த எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலைக்கு எங்கே போறாரோ எல்லா இடத்துலையும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ். மகாராஷ்டிரால அண்ணாமலை இப்போ வந்து கேம்பெயின் வந்து பண்ணிட்டு இருக்காரு. வர 20ஆம் தேதி மகாராஷ்டிரால மொத்தம் 13 தொகுதிகளில் வந்து எலெக்ஷன் வந்து நடக்குது. அண்ணாமலை அவர்கள் பல தொகுதிகளில் பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரா. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சவுத் மும்பை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியுடைய பாஜக வேட்பாளர் NDA வேட்பாளர் யாமினி யஷ்வந்த் யாதவ் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஆண்டர்பிரனர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, தொழில் முனைவோர்கள், அவங்க கிட்ட அண்ணாமலை அவர்கள் ஒரு டாக் வந்து கொடுத்திருக்காரு, ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. NDA government 2014 இருந்து 2024 வரைக்கும் மோடி கவர்மெண்ட் ஆண்டர்பிரினர்ஸ்களுக்காக என்னென்ன ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்திருக்காரு, இந்த is of doing business அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் 2014 இந்தியா எந்த இடத்துல இருந்துச்சு, இப்போ எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட புள்ளி விவரத்தை கொடுத்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஸ்பீச்சுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோங்க. அண்ணாமலைக்கு எந்த டாபிக் கொடுத்தாலும் வேற லெவலில் பேசுறாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக 1% கூட பொலிட்டிக்கலை வந்து உள்ளே கொண்டு வராமல், பாலிடிக்ஸை உள்ளே கொண்டு வராமல் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை வந்து கொடுக்குறாரு. இல்லை பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னா அதில் வந்து அவருடைய உரை வந்து வேற மாதிரி இருக்குது. ஆண்டர்பிரினர்ஸை வந்து சந்திக்கிறாருன்னா அங்கே வேற லெவலில் பேசுகிறாரு. சிஏ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சந்திக்கிறாருன்னா அங்கே வேற மாதிரி பேசுகிறாரு. ஆன்மீக சொற்பொழிவு அவர் கொடுக்கணும் அப்படின்னா அங்கே வேற லெவலில் பேசுகிறாரு. இது மாதிரி எந்த டாபிக் கொடுத்தாலும் ஃபிங்கர் டிப்ஸில் ஒரு மணி நேரம் வந்து விடாமல் வேற லெவலில் பேசக்கூடிய ஒரு அசாத்திய திறமை வந்து அண்ணாமலை கிட்ட இருக்குது. அதை மும்பையில் வந்து நம்ம பார்க்க முடியுது. நல்ல ரெஸ்பான்ஸ் அண்ணாமலைக்கு இங்கே கிடைக்குது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய கால்பந்து அணியுடைய ஐகான் லெஜண்ட் ஃபுட்பால் பிளேயர் இருக்கார் பார்த்தீங்களா, சுனில் சேத்ரி அவர்கள் வரக்கூடிய ஜூன் 6ஆம் தேதியோட அவர் ஓய்வு பெறுகிறார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்காரு. 39 வயசாகுது, இந்தியன் லெஜண்டு. அவர் 2005 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளையாட ஆரம்பிக்கிறாரு. இந்த 19 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்காக 150 போட்டிகள், சர்வதேச போட்டிகள் விளையாண்டுருக்காரு. 94 கோல்ஸ் வந்து அடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோங்க.
சர்வதேச அளவில் அதிக கோல் அடித்த வீரர்கள் பட்டியலில் நம்ம சுனில் சேத்ரி அவர்கள் 4வது பொசிஷனில் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிளேயரு. வரக்கூடிய ஜூன் 6ஆம் தேதி குவைத் அணிக்கு எதிராக போட்டி வந்து நடக்குது, கொல்கத்தாவில் நடக்குது. அந்த போட்டியோட அவர் ஓய்வு பெறுகிறார் அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தி. இந்த 19 வருஷம் ஏகப்பட்ட மெமரிஸை வந்து கொடுத்துருக்காரு. அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்தியன் ஃபுட்பால் டீமுக்கு அளப்பரியது. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கான்ட்ரிபியூஷனை வந்து கொடுத்துருக்காரு. லெஜண்டுக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட்டை வந்து கொடுத்துட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.